காய்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா c டிரைவை மறைக்க போகிறோம். அதுக்கு நான் ரன் கமாண்ட் ஓப்பன் பண்ணிட்டு gpedit.msc அப்படின்னு டைப் பண்ணணும். டைப் பண்ணிங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா யூசர் கான்ஃபிகரேஷன், அதில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் டெம்பிள், அதில் விண்டோஸ் காம்பனண்ட், அதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோர் உள்ளே போயிட்டிங்கன்னா ஹைடு this specific computer அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். Hide this specified drives my computer அப்படின்னு வரும். அதில் நாட் கான்ஃபிகர்னு இருக்கும். அதில் எனேபிள் கொடுத்து என்ன ட்ரைவ் வேணுமோ அந்த ட்ரைவை செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. அவ்வளோதான் c drive மறைக்கிறது. என்ன பண்ண this PC போயிருங்க. அதில் போனீங்கன்னா c drive பார்த்தீங்களா மறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ்.